மற்றபடி கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய சூழல் தான், பிரச்சனை இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து புதுமையாக பண்ணுவார்கள். அவங்களுக்கும் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஏதாவது ஒரு பரிசு ஏதாவது வென்று வருவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
இப்போ டிசம்பர் மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். அதில் அடுத்ததா தனுசு ராசி எப்படி சார் இருக்கு இந்த மாதம்?
தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது மூல நட்சத்திரம், பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு வந்து ராசியாதிபதி வந்து ஏழாம் இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி இவங்களுக்கு பத்துக்குடையவர் வந்து பன்னெண்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் அமைப்பு இருக்கும். நாலாம் இடத்துல சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு செலவும் தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் இவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு நிறைய எக்ஸ்பெண்டிச்சர் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த மாதம் இருக்குது. நிறைய கோயில் குளமெல்லாம் சுற்றி வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும், புத்திர பேர்லாம் கிடைக்கும். அதே மாதிரி புது விஷயங்கள் ஏதாவது ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மட்டும் ரொம்ப காஷியஸாக ஆரம்பிக்கணும் இந்த டயத்தில். அது ஒன்று இருக்குது இவங்களுக்கு. மற்றபடி விஷயங்கள் ஒரு மாதிரி ஸ்டேபிளாக தான் இருக்குது.
ஸோ சுயதொழில் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா சார்?
சு சுயதொழில் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத விட என்னதுனாக்கா நிறைய எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது.
இப்போ
அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், அதுவும் ஆறாம் தேதிக்கு அப்புறமாக நிறைய இருக்குது. அது வரைக்கும் வந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் எது எதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கல, தள்ளி போயிட்டே இருந்ததோ அதெல்லாம் வந்து அந்த டயத்தில் கிடைச்சிரும் ஆறாம் தேதிக்குள்ளே. அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தி இருக்கு.
புதுசாக தொழில் தொடங்கினாலும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமா சார் அவங்களுக்கு?
புதுசாக தொழில் தொடங்குவதற்கு வந்து காலகட்டம் நல்லா தான் இருக்குது. அதுவும் வந்து இருபதாம் தேதிக்கு அப்புறம் பண்ணாங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, வேலை பார்க்கும் இடம் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இருபதாம் தேதிக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் ட்ராமாட்டிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அது வந்து இருபதாம் தேதிக்கு அப்புறமா செட்டில் ஆகிடும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆஃபீஸ்லேருந்து அனுப்புகிற மாதிரியான சூழல் கூட வரலாம். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய போனஸ்லாம் கூட கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது இந்த இந்த நேரத்தில்.
தாய் தந்தரோட உடல் நலம் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
தாயாரினுடைய உடல் நலம், அதே மாதிரி தந்தையினுடைய உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். அதை வந்து செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும் தாயாருடைய ஆரோக்கியம். ஏதாவது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் ஏதாவது ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டயத்தில் போயிட்டாக்கா நல்லது.
நல்லபடியாக முடியும். மற்றபடி கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய சூழல் தான். தந்தையினுடைய ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, மென்டல் ஹெல்த் மட்டும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கணும்.
இவங்களோட உடல் நலம் எப்படி சார் இருக்கும்?
இவங்களோட உடல் நலத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பாங்க.
மனநலம், உடல் நலம் எல்லாமே நல்லா இருக்கு.
மனநிலம் மட்டும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். எனக்கு மூணாம் இடத்துல ராகு வந்து தன் சாரத்திலே வர்றதுனால நிறைய ஒரு அன்னோன் ஃப்ரஸ்ட்ரேஷன் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது வந்து ரெகுலராக இவங்க வந்து துர்கை நாமாவளிகள் படிச்சுட்டே இருந்தாக்கா அதெல்லாம் கொஞ்சம் செட்டில்மெண்ட்டுக்கு வரும். அதை குரு பார்த்துட்டே இருக்காருங்கிறதுனால தப்பிக்கிறாங்க. அதான்
இப்போ புதுசா வரன் பாக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலை எப்படி சார் இருக்கு? கல்யாணம் ஆகிறவருக்கு ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு
நல்லா தான் இருக்கு சூழல். ஒன்று ஆறாம் தேதிக்குள்ள ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு வரும். இல்லாட்டி பண்ணால் அடுத்த மாதம் எப்போ புதன் வந்து இங்கே வராரோ வரும். இல்லை இருபதாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் இங்கே வரும்பொழுது, தனுராசிக்கே வரும்பொழுது அந்த அமைப்பு இவங்களுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு.
நல்லது சார். இப்போ குழந்தைகள் நலம் எப்படி சார் இருக்கும்? படிப்பு, குழந்தைகள் நலம் எப்படி சார் இருக்கு?
படிப்பு, குழந்தைகள் நலம் நல்லாவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து புதுமையாக பண்ணுவார்கள். அவங்களுக்கும் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஏதாவது ஒரு பரிசு ஏதாவது வென்று வருவாங்க. அதுலேருந்து ஒரு சந்தோஷங்கள் நம்ம வந்து அனுபவிக்கலாம் இந்த நேரத்தில்.
மேல் படிப்புக்காக அப்ளை பண்றவங்க, வெளிநாடுகளுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
வெளிநாடுகளுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஏழாம் தேதிக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து மூவ் ஆகிடும். மூவ் ஆயிடுத்துன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி போனால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெயினாக வந்து இவங்களுக்கு வந்து அஞ்சு குடையவரும் பன்னெண்டு குடையவரும் செவ்வாயங்கிறதுனால குருவே பார்க்கறதுனால விஷயங்கள் வந்து ஸ்மூத்தாக முடியலாம். குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் முடியலாம். டாக்குமெண்டேஷன்ஸ் மட்டும் பக்காவாக வச்சுக்கணும்.
ஓ வழக்கு விவகாரங்கள்லாம் எப்படி சார் இருக்கு?
வழக்கு விவகாரங்கள்லாம் செட்டில் ஆகிடும். நிறைய விஷயங்கள் வந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கே வந்துடலாம். அதுலேயும் இவங்க டிஃபென்ஸில் இருக்காங்க அப்படின்னா ஜெயிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கு.
இப்போ புதுசா அப்ளை பண்ணாலுமே ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு.
நல்ல காலகட்டமாகவே இருக்கு.
சரிங்க சார். இப்போ இவங்களுக்கு வீட்டுல அப்பா அம்மா, ஐயோ பேசியாச்சு அப்பா அம்மா பத்தி. கடன் கொடுக்கல் வாங்கல் எப்படி சார் இருக்கு? இவங்களுக்கு வரவு நல்லா இருக்கா? அவங்க கொடுக்க கொடுக்க வேண்டிய கடனை அடைச்சிருவாங்களா? இல்ல வர வேண்டிய கடன் நல்லபடியா வருமா? எப்படி சார் இருக்கு?
கடன் வரவு இவங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னு இந்த டயத்துல இருபதாம் தேதிக்கு அப்புறம் கேட்டாங்கனாக்கா இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கடன் செட்டில்மெண்ட் வந்து அதுக்கும் நல்ல காலமாகவே இருக்கு. மொத்தமாக இவங்களால க்ளோஸ் பண்ண முடியலாட்டாலும் ஒரு மேஜர் அமௌண்ட் வந்து இவங்களால க்ளோஸ் பண்ண முடியும் இந்த டயத்துல.
ஸோ பொதுவா தனுசு ராசிக்கு டிசம்பர் மாசம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
மா மார்கழி மாதம் அவங்க மாதம் இல்லையா, நல்லா இருக்கு. நடராஜர் தரிசனம் பண்ணுவது அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவங்களுக்கு. பிரதோஷ காலத்தில் நடராஜரை தரிசித்து வருவது, அதே மாதிரி கோதண்டராமரை வந்து வணங்குவது, இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி துர்க்கையினுடைய நாமாவளிகள் படித்து கொண்டே இருப்பது, அஷ்டமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்வது, விருத்தாசிரமங்களுக்கு வந்து டொனேஷன்ஸ் ஏதாவது பண்ணுவது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உகந்த பரிகாரங்கள். செஞ்சுட்டா நல்லது.
நன்றி சார்.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.